சொல்லுமா இது வச்சு நால்வர் பெருமக்கள் அர்த்தமா நால்வர் வச்சு ஞான சம்பந்தர் மேலு மூணு வயசுல பார்வதி தேவதோ ஞானப்பால் அவள் அப்போ வச்சு ஏட்டி கட்டுல பூச்சி கட்டிடுச்சு ஆஹ் முடிஞ்சிருச்சு வச்சேன் ஆஹ் நோய் கிருமி பூச்சி வந்தாலும் எக்கடா போக கூடாது சிகிச்சை அது அப்போ ஸ்நானம் அணிஞ்சு செய்தேனே கொடுத்துரும் அப்படி திப்பி திருப்பி வச்சேனப்புடு பின்னணி காணோம் அவாடை எழுந்துச்சு அப்புறம் இல்ல அப்படியே ஆயிடுச்சு சொல்லிட்டு நோட்டுல ஒண்டி பால வாட்டிட்டா வடிஞ்சிருச்சு நீ ஓடி தலைக்கு வச்சு பார்வதி பரம சிவனுக்கு அப்படி தோடு செவியன் விலையே

திருவஞ்சி திருவஞ்சிக்கலாம் குடிலக கைலாயனி அட்டனே போயிடுது கைலாயனி அப்படி வச்சு நொடித்தான் செப்புத்திரம் ஆ ஊர் இப்படி திருவஞ்சி திருவஞ்சிக்கல கொடுங்கலூர் இது வச்சு மாணிக்க வாசக வீழ்ச்சி திருவாசகம் திருவாசகம் அல்ல இல்ல அது திருவாசகம் வீடு செப்பி சிவபெருமாண்ட் விரசி வாழ் ஒப்பி வந்து பிள்ளைல அக்கட உண்டு அட்டகண்ணா ഇവിടെนะ തിരുവാസം പൂർണ്ണ അമ്മേ ഇതി തിരുവാസം. ഇതി മുത്രവരകൾ చేせて ബൈംഗര വിശേഷം ഉണ്ട്. വിശേഷം. ഇതി വെച്ചി 63 നായന്മാര്. ഇതി 63 നായന്മാര് 63 നായകൻ. നായന്മാര്. വലിയ പുരാണം സേതു ഇതിന്റെ ഇതിദ വലിയ പുരാണം സേതു. ഉണ്ടേയില്ലนะ വേദപുരാണം വലിയ പുരാണം. ഫോട്ടോണ്ടോദം തമിഴ്നാട്ടിൽ തോറുണ സൂക്ഷിച്ചില്ല മൈക്കണ്

పోల ఎక్కువ తర్వాత బాయిచ్చునే పేరు వాటి బాయిచ్చి చెప్పేదండి ఇప్పుడు వీడియో వీడియోత్తున్నాయి